இந்த கோவில் Kanchipuram த்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், செய்யாறிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், செங்கல்பட்டுல நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், வந்தவாசியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில் அம்மன் பெயர் ஸ்ரீ பட்வாதனாம்பிகை, Sivan ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கிறாங்க. காலத்தால மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோவில்ல அரிதான பல கல்வெட்டுகள் காணப்படுது. மேலும் மூலவரின் கோவில் எங்கும் அதிகம் காணப்படாத பச்சை கற்கள் கொண்டு கட்டப்பட்டிருக்கு. பழமையான இந்த கோவில் பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கு. பிரம்மதேவன் இந்த கோவில் வந்து Sivan ஐ வணங்கியதனால பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுறாரு. செல்வ செழிப்பை நிரந்தரமா வழங்கக்கூடிய தெய்வம் தான் இந்த Josta Devi அம்மன். லட்சுமி தேவியின் மூத்த சகோதரியாக கருதப்படுபவர் தான் இந்த Josta Devi அம்மன். சமஸ்கிருதத்துல Josta Devi என்று அழைக்கப்படுறாங்க. தமிழ் மொழியில தவ்வை என்று அழைக்கப்படுறாங்க. Josta Devi என்று அழைக்கப்படக்கூடிய இந்த அம்மன் வந்து செல்வ செழிப்பை நிரந்தரமா வழங்கக்கூடிய அம்மனாகவும் குழந்தை வரம் அருளும் தெய்வமாகவும் காணப்படுறாங்க. தேவி அம்மனுக்கு தவ்வை, மூதேவி, மூத்த தேவி, ஆலட்சுமி, மாமுகடி, ஏகவாணி, ஏகாலி, தூமதேவி என்று பல்வேறு பெயர்களால இந்த Josta Devi அம்மன் அழைக்கப்படுறாங்க.